வணக்கம். செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி வருது. அன்னைக்கு சந்திர கிரகணமும் வருது. சிதம்பரம் அகஸ்தியர் ஞானபீடத்தில் மாலை 6 மணிக்கு திருவிளக்கு பூஜையும் 9 மணிக்கு பிரத்திங்கா யாகமும் நடைபெற இருக்கு. சந்திர கிரகணத்துக்காக சிறப்பாக இந்த யாகத்தை செய்யறதா இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே இந்த யாகத்தில் பங்கேற்கலாம். அகஸ்தீஸ்வரர், திகம்பர காளி, 18 சித்தர்களோடு அருளையும் பெற்று செல்லுங்கள்.
ஓம் அகத்தீசாய நம. 7/9 ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியை முன்னிட்டு சிதம்பரம் தண்டேஸ்வரநல்லூர் பவானி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ தில்லை அகத்தியர் ஞானபீடத்தில் பௌர்ணமியை முன்னிட்டு விளக்கு பூஜை மாலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளும், அதைத் தொடர்ந்து சந்திர கிரகணத்தை முன்னிட்டு சிறப்பு பிரத்யங்க யாகம் இரவு 9 மணிக்கு மேலும் நடைபெறுகிறது. ஆன்மீக அன்பர்களும் பக்தர்களும் இதில் தவறாமல் கண்டு கொள்வது அருளை பெறும் இறைவனர்களை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.